சூப்பராக வந்து stitch பண்ணி வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து அனுப்பி செம்ம கலர் காம்பினேஷனாக இருக்குல்ல, ஆனால் க்ரீன் மேட்ச் பண்ண மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளவுஸில் அதுலேயே வந்திருந்தது தான் இந்த ஒர்க்கெல்லாம். Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் வந்து நல்லா இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிஸி டே. அதில் வந்து நம்ம ஒரு பதிவு பார்க்க போகிறோம். என்னென்னா என்னுடைய சித்தி பையனுக்கு வந்து மேரேஜ், அதாவது நம்ம வீட்டில் வந்து கல்யாண கலை வந்துருச்சுங்க. அதை பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். ட்ரெஸ் எல்லாம் stitch பண்ணி வந்துருச்சு. நிறைய பேர் வந்து இதை வந்து ஒரு வீடியோவாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃபாலோவர்ஸுமே சரி, சப்ஸ்கிரைபர்ஸுமே சரி, உங்களுடைய ட்ரெஸ் பற்றின வீடியோஸ்லாம் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம மேரேஜ்க்கு என்னென்ன எடுத்தோம் அது வந்து அப்படியே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பதிவு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீடியோக்குள்ளே போய் இல்லாமல் போர் அடிக்காமல் வாங்க. அதாவது வந்து நேத்ராக்கு எனக்கு எல்லாமே stitch பண்ணி வந்தாச்சு. அதுதான் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நேத்ராக்கு வந்து நைட்டு ரிசப்ஷனுக்கும் மார்னிங்க்கும் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எந்த பார்க்கலாமா உந்த பார்க்கலாமா நேத்ரா? உந்து தான். சரி, நேத்ராவே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மார்னிங் போடுவோம் இல்லையா முகூர்த்தத்துக்கு, அது பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா saree வாங்கிட்டு அதை வந்து நாங்கள் stitch பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன் பாருங்கள். ஒரு சாரீஸ்லாம் வந்து ஒரு சிஸ்டர் கிட்ட வாங்கி நான் வேர் பண்ண வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா, அவங்க கிட்டே தான் இந்த வாங்கியிருந்தேன். சூப்பராக வந்து stitch பண்ணி வந்துருச்சு. நல்லா இருக்கு. நேத்ரா போட்டு பார்த்தா அழகாக இருந்தது. அவளுக்கும் இதே மாதிரி எடுத்திருக்கேன். அதாவது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு நேத்ராவுக்கும் அவளுக்கும் ஒரே ஏஜ். ரெண்டு பேரும் வந்து மேட்சிங்காக போடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே, கலரும் ஒரே மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து எடுத்தாச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி பிறந்தவங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து நேத்ரா பிறந்தா. அவள் வந்து ஃபஸ்ட்டு பிறந்தா, அதுக்கு அடுத்த நாள் வந்து நேத்ரா பிறந்தா. அந்த மாதிரி பிறந்தவங்க ரெண்டு பேரும் வந்து சிஸ்டர்ஸ் மாதிரி போட்டுட்டு நிற்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து எடுத்தாச்சு. நான் மடிச்சு வச்சிடறேன். அப்புறம் நேத்ரா வந்து காலியாக மாறிடுவாள். ஆமாம் தானே? ம், நேத்ராவே மடிக்க சொல்லிட்டேங்க. அதுக்குள்ளே நான் போயிட்டு மேலே வேலை நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு டீ போட்டு வந்துட்டேன். அந்த கேப்பில் இந்த வேலையை முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் நேத்ராக்கு வந்து நான் சோழி ஆன்லைனில் தாங்க ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். பாரிஸ் போனேன் இல்லையா, நான் வீடியோ கூட போட்டிருந்தேன் இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ளிப்கார்ட்டில் தான் இதை நான் புக்கிங் போட்டு எடுத்து stitch பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்த நேத்ரா நேத்திக்கு வந்து போட்டு பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. மேடம் வந்து ஹீரோயின் மாதிரி இருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. மேடம் வந்து ரிசப்ஷனில் ஒரு கலக்கு கலக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு பாரிஸ் போயிட்டு நான் வாங்கியிருந்தா கூட இவ்வளோ பட்ஜெட்குள்ளே வந்திருக்குமான்னு தெரியாது. சூப்பராக இருந்தது. அதாவது இது வந்து 250 to கரெக்டாக தெரியல, இப்போ ஞாபகம் வந்துருச்சுங்க. 2500 ரூபாய். சூப்பராக இருக்குது. வர்த்து தாங்க. நம்ம அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன் 5000 அந்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை stitch பண்ணோம், ரொம்ப ரேட் ஜாஸ்தி ஆகுது. இது வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாரியை பார்க்க போகிறோம், அற்புதமான சாரியை பார்க்க போகிறோம். நேற்று அங்கேருந்து சிரிக்கிறா, அதுக்காக தான் சொன்னேன். என்னுடைய சாரீ ஃபஸ்ட்டு நம்ம முகூர்த்த சாரியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ப்ளவுஸ் பார்க்கலாங்க. சூப்பராக வந்து ப்ளவுஸ் வந்து பண்ணியிருக்காங்க, ஆரி ஒர்க். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி தான் மாடல் வேணும்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு வந்து இமேஜ் வந்து அனுப்பியிருந்தேன். அதே மாதிரியே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்குமே வந்து கரெக்டாக இருக்குது. கேட்ட மாதிரி டைமுக்கும் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு பிஸி ஒர்க் போல் இருந்தாலும் நான் கேட்ட டைமுக்கு கொடுத்தாங்க. இந்த சாரீக்கு தாங்க, இது வந்து பட்டு சாரீ. ஆக்சுவலாக பிரவீன் ப்ரோ வந்து எனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த சாரீ தான் இது. நான் இன்னும் கட்டவே இல்லை. சரி ஓகே, மேரேஜ் வருதுங்கிறதால அப்படியே வச்சுருந்தேன். செம்ம கலர் காம்பினேஷனாக இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட்க்கு நான் ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வந்து நிறைய பேர் ரேட் கேட்டிருந்தீங்க. அதனால் நான் இப்போவே வந்து இதுக்கு ரேட் வந்து சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கோட 4500 ஆச்சுங்க. வருஷத்துக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஆரி ஒர்க் போடுவேன் இந்த மாதிரி பட்டு சாரிக்கு. இந்த வருஷம் என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்ட 2 சாரிக்கு நான் வந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கேன். மனசே வரமாட்டேங்குதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வந்து நம்ம ஆரி ஒர்க் பண்ணி கிராண்டாக போகணும்னு ஆசையும் இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா என் கணவருக்கு இது வந்து காலையில் முகூர்த்தத்துக்கு தான் எடுத்தோம். இந்த க்ரீன் அவர் போட்டார்னா ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் க்ரீன் மேட்ச் பண்ண மாதிரி இருக்கும்னு இப்படி எடுத்துருக்கேன். போடும்போது பெரிய டிஃப்ரெண்ட் தெரியாதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு முகூர்த்தத்துக்கு. இல்லை இன்னொரு செட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதை வாஷ் பண்ணுறதுக்காக லைட்டாக கரெக்ட் புதுசு தான், வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது, அதனால் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நான் ரிசப்ஷனுக்கு வந்து வியர் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன் சாரீ. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சாரீ வந்து. எனக்கு எப்பவுமே பெரிய பார்டர், அதில் அங்கங்கே கொச்சு கொச்சுன்னு எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் ப்ளவுஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்கான்னு பார்ப்பேன். இது ஃபுல்லுமே வந்து ப்ளவுஸில் அதுலேயே வந்திருந்தது தான் இந்த ஒர்க்கெல்லாம். அதுக்கப்புறம் ஹிப் பெல்ட்டுமே அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, ரிசப்ஷனுக்கு நல்லாயிருக்கும், நம்ம ஒரு தடவை அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் வீடியோவும் மேரேஜ் வீடியோவும் பார்த்தீங்கன்னா சேர்த்து போடுறேங்க.
எப்படி நல்லா இருக்குமான்னு தெரியல.
கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரிசப்ஷனில் வந்து கட்டிட்டு நான் அதையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
நீங்களுமே எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஷரத்க்கு பார்த்தீங்கன்னா அவன் வந்து எடுத்து கொடுக்குறமா எது எதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு காலேஜ்க்கு எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி எடுத்துட்டான்.
Thank you.
எதை எப்போ போடுறதுங்கிறத மட்டும் நான் வந்து சொல்கிறேமா அப்படின்ட்டு போயிருக்கான். அவன் வந்ததும் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுருவோம். இப்போதைக்கு பேக் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுக்கோ, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட வேண்டியதான்.
அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் ரிசப்ஷன் வீடியோவும் மேரேஜ் வீடியோவும் சேர்த்து போடுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். நாங்கள் என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்களே பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.